Hi friends, welcome back to our channel. நம்ம ஷாப் நேம் ஆடு உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், Lucky Silk தான். நம்ம Lucky Silk எங்க இருக்கு அப்படின்னா கோயம்புத்தூர் லொக்கேட்டா இருக்கு. கோயம்புத்தூர் லொக்கத்துக்கும் டவுன் ஹாலுக்கும் சென்டர்ல தான் நம்ம ஷாப் லொக்கேட்டா இருக்கு. கோணியம்மன் கோயில், அதாவது கோயம்புத்தூர் டவுன் ஹாலில் கோணியம்மன் கோயில் இருக்கும். ஸோ அதுக்கு அடுத்தாப்புல அன்னபூர்ணா ஹோட்டல் இருக்கும். அன்னபூர்ணாவுக்கு ஒரு 10 ஸ்டெப் நீங்க நடந்து வந்தீங்கன்னா லெஃப்ட்ல ஒரு கட்டு வரும். ரெண்டு பக்கம் டாப்ஸ் கடையா போட்டிருப்பாங்க. அதாவது மணிக்கூண்டுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட் கட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கம் சண்டே மார்க்கெட் மாதிரி ரெண்டு பேர் ரெண்டு பக்கம் டாப்ஸ் கடையா போட்டிருப்பாங்க. ஸோ அந்த கட்டுக்குள்ள நீங்க நேரா உள்ள வந்துட்டீங்கன்னா அஞ்சாவது லெஃப்ட், அதாவது ஹாஜியார் ஹோட்டல்னு ஒரு ஹோட்டல் இருக்கும், பிரியாணி ஹோட்டல். அந்த ஹோட்டலுக்கு ஆப்போசிட்ல ஒரு கட்டு இருக்கும். அந்த கட்டுல நீங்க பாத்தீங்கன்னா நம்ம Lucky Silk board அப்படி தெரியும் வந்து பார்த்தா ரெட் கலர்ல. ஸோ அதுதான் நம்ம ஷாப்பு. ஸோ ஈஸியாக நம்ம ஷாப்புக்கு நீங்கள் கோயம்புத்தூர் வந்து இறங்கிட்டா ஈஸியாக நம்ம ஷாப் வந்தாலும், அது போக வர முடியல அட்ரஸ் இருந்தாலும் நீங்கள் கூகுளில் போய் Lucky Silkனு அடிச்சிங்கனாலே போதும், நம்ம ஷாப்புக்கு ஈஸியாக ரூட் காமிச்சிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம கலெக்ஷன் என்ன பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கும் அதே மாதிரி ஆஃபர்ல தான். ஸோ ஆனால் பட்ஜெட் வைஸ்ல உங்களுக்கு 600 அந்த மாதிரி ரேஞ்சில் தான் உங்களுக்கு காமிக்க போறோம். ஆனால் இப்போ நம்ம Lucky Silksல என்ன ரேட் ஆஃபர் கொடுக்க போறோம்னா வெறும் 295 ரூபா பொறுத்தவரை. ஸோ நீங்கள் மூணு பீஸ் ஷிப்பிங், மூணு பீஸ் சாரி எடுக்கிற வரை ஷிப்பிங் வெறும் 50 ரூபா தான் கொடுக்க போறோம். ஸோ இதுல வந்து பார்த்தீங்கன்னா காதி சில்க் இருக்குது, லினன்ஸ் இருக்குது, டஃபைட்டா இருக்குது. ஸோ அப்புறம் டிசைனர் கலெக்ஷனும் இருக்குது. ஸோ இது எல்லாமே மிக்ஸ் பண்ணி தான் உங்களுக்கு நான் போட போறோம். ரேட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 295 ரூபா தான் போட போறோம். ஸோ சீக்கிரமா டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. மார்னிங் போட்ட சாரி ஒரு பீஸுமே அவைலபிள், எல்லாமே சோல்ட் ஆயிடுச்சு. அதே மாதிரி நீ எல்லாமே கிளியரன்ஸ் சேல் தான். இன்னைக்கு ஆடி முடிவு ஃபுல்லாமே கிளியரன்ஸ் சேல் தான் போட போறோம். ஸோ அதனால தான் சொல்றேன். இப்போ வாங்க வீடியோல போய் ஒரு சாரி நம்ம டக்கு டக்குன்னு பார்த்துடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் சாரி பாருங்க, பியூர் லினன் காட்டன்ல கொடுத்துருக்கா. ஸோ சூப்பரான ஒரு அருமையான ஒரு குவாலிட்டி. ஸோ டிஃப்ரெண்டான ஒரு கலெக்ஷன் சொல்லலாம். இதோட பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 595 இந்த ரேஞ்ச் வரும். ஆனால் இப்போ நம்ம ஆஃபர்ல வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 295 தான் கொடுக்குறேன். ஸோ இந்த குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா சம்மருக்கு இருந்தாலும் சரி, எதுக்கு இருந்தாலும் யூஸ் ஆகும். மெயின் இதை அயன் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. ஸோ சீக்கிரமா புக் பண்ணிக்கோங்க, வித் பிளவுஸோட இருக்குது. அடுத்தது நம்ம பார்க்கக்கூடியது அருமையான ஒரு காதி தான் நம்ம பார்க்க போறோம். ஸோ ரொம்பவே ஒரு யூனிக்கான ஒரு கலெக்ஷனுக்கு பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஸோ ஒரு ரொம்பவே ஃபென்டாஸ்டிக்கான ஒரு டிசைன் சொல்லலாம். அதுவும் இந்த ப்ளூ கலர் எல்லாத்துக்குமே பிடிக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு அழகான ஒரு கலரு. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க, அழகான ஒரு கிரீன் கலர், சின்ன சின்ன ஃபிளாரல் போட்ட மாதிரி ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன். ஸோ எவ்வளவு அழகா இருப்பாருங்க. ஃபுல்லாமே உங்களுக்கு அருமையான ஒரு கலெக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ரேட் விஷயம் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 295 தான். ஸோ இந்த காட்டன் வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது பாருங்க, பியூர் காதியில ஒரு அருமையான ஒரு டார்க் பிரவுன் கலரு. ஸோ நல்ல ஒரு பெரிய பெரிய ஃபிளாரல் டிசைன்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு கலர் காம்பினேஷன், ரொம்பவே அழகாவும் இருக்கு டிசைன்ஸ் எல்லாமே. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க, அருமையான ஒரு கிரீன் கலரு, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஸோ ரொம்பவே ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு அழகான ஒரு கலெக்ஷன் சொல்லலாம். ஃபிளார் கிரீன் கலருக்கு வந்து பாத்தீங்கன்னா அருமையான ஃபிளாரல் டிசைன்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ கியூட்டான ஒரு கலரு. இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப கியூட்டான ஒரு டிசைன் சொல்லலாம். அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க, ஒரு அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு எல்லோ ஷேட்ல ஃபுல்லாமே ஃபிளாரல்ல இதுவுமே கொடுத்துருக்காங்க. இதுவுமே பியூர் லினன் சாரி தான் உங்களுக்கு. இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே வித்தியாசமான கலெக்ஷன்ஸ், டிசைன்ஸுமே ரொம்பவே அழகா இருக்கும், மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்தது பாருங்க, அழகான ஒரு ஆனியன் பிங்க் கலரு. எல்லாமே உங்களுக்கு பிராண்டட். இப்போ ஸோ சம்மர் இருக்கிறதுனால உங்களுக்கு கண்டிப்பா இந்த சாரி கண்டிப்பா யூஸ்ஃபுல்லாவே உங்களுக்கு இருக்கும். அதுவும் உங்களுக்கு ஆஃபர்ல இருக்கு. ஆடி ஆஃபர்னு சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. ஸோ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க, ஒரு அழகான ஒரு Green colour. So எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. ஒரு அழகான ஒரு கிரீன் கலர்ல ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன் சொல்லலாம். அவ்வளவு அழகான ஒரு டிசைனு. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க, மிஸ் பண்ணிட வேண்டாம். அடுத்தது பாருங்க, ஒரு அருமையான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு லைட் ஒரு onion pink colour, purple colour மாதிரி ஒரு கலருக்கு ஃபுல்லாமே ஃபிளவர் போட்டிருக்காங்க. ஸோ பார்க்கறதுக்கு ஃபேண்டாஸ்டிக்கா இருக்கு டிசைன்ஸ் எல்லாமே. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்காங்க. சூப்பரா இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. கவனிக்கோங்க. ஸோ இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. அழகான ஒரு கிரீன் கலர்ல ஃபுல்லாமே ஃபிளவர் டிசைன்ஸ் போட்டு கொடுத்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அருமையான ஒரு கலெக்ஷன் தான். ஸோ இந்த கலெக்ஷன்ஸுமே மிஸ் பண்ணிடாதீங்க, டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்காங்க. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. ஒரு நீட்டான ஒரு கலர்னா அது நம்ம Lucky Silks சாரீஸ் எல்லாமே. ஸோ எவ்வளோ டீசெண்டா இருக்கு பாருங்க. இதோட குவாலிட்டியும் இந்த டிசைனும் பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு. ஸோ யூனிக்கான ஒரு கலெக்ஷன்ஸ் இங்க பாருங்க. அதுவும் இந்த ரேட்டுக்கு, அதாவது வெறும் 295க்கு இப்படி ஒரு பிரீமியம் லினன் சாரி வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா வாய்ப்புங்கிறதே கிடையாது. ஸோ அவ்வளோ அழகான ஒரு சாரின்னு சொல்லலாம். ஃப்ளவர் டிசைன் சரி, பேட்டர்ன் சரி, ஸோ அவ்வளோ ஒரு யூனிக்கா இருக்கு டிசைன்ஸ் எல்லாமே. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. அழகான ஒரு ஒயிட் கலரு. ஸோ அருமையான ஒரு கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ எவ்வளோ டிஃப்ரெண்டா இருக்கு பாருங்க. நல்ல ஒரு வித்தியாசமான ஒரு கலெக்ஷனு. இப்போ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறேன் பாருங்க. அடுத்தது பாருங்க, அழகான ஒரு ஆனியன் பிங்க் கலர். அது குட்டி குட்டி ஃபிளாரல் போட்ட மாதிரி ஒரு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு அழகான ஒரு கலெக்ஷன் சொல்லலாம். இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்காங்க, சூப்பரா இருக்கும். ஸோ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. நல்ல ஒரு இங்கிலீஷ் கலர். இங்க பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு இங்கிலீஷ் கலர் சாரி தான் நம்ம பார்க்க போறோம். ஸோ காட்டன்லயே ஒரு ஹேண்ட்லூம் காட்டன், லினன் கிடையாது, பியூர் ஹேண்ட்லூம் காட்டன் ஸ்டைல உள்ளது. ஸோ ஒரு கியூட்டான ஒரு சாரி. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ரா சில்க் ஸ்டைல உள்ள ஒரு அழகான லைன்ஸ் போட்ட மாதிரி ஒரு சாரின்னு சொல்லலாம். ஸோ சூப்பரான ஒரு கலெக்ஷன் தான் இதுவுமே. இதோட ஒரிஜினல் பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா 750 அந்த ரேஞ்ச் வரும். பிராண்டட் சித்தார்த் டைப்ல உள்ள சாரி. ஸோ இதுவுமே ரேட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 295 உங்களுக்கு போட்டிருக்கேன். இப்போ அடுத்தது காமிக்கிறேன் பாருங்க. அழகான ஒரு செக்குடு பேட்டர்ன்ல பியூர் டோலாலே ஒரு பிரீமியம் குவாலிட்டிமா செம்ம கிளாஸான ஒரு சாரி. ஸோ இந்த கலெக்ஷன்ஸுமே உங்களுக்கு அதே ரேட் தான் வரும். ஜஸ்ட் 295 அந்த ரேஞ்ச் தான் வரும். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்தது பாருங்க, அருமையான ஒரு டஃபேட்டா சில்க்ல ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ஜரி பார்டரோட ஒரு அழகான ஒரு கான்ட்ராஸ்ட் டைப்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவுமே கிளாஸான ஒரு சாரி தான். இது வேணாலும் தாராளமா ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்காங்க, சூப்பரா இருக்கும். ஸோ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க. ஒரு அழகான ஒரு லினன்ல ஒரு பிரீமியம் குவாலிட்டி நல்ல ஒரு ஃபிளவர் டேஸ்ட்ல கொடுத்துருக்காங்க. கான்ட்ராஸ்ட் பார்டர், கான்ட்ராஸ்ட் பல்லுவோட. ஸோ ரொம்பவே அழகா இருக்கு பாக்குறதுக்கு சாரீஸ் எல்லாமே. இப்போ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க. அழகான ஒரு ஆரஞ்சு கலரு. இங்க பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. ஸோ ரொம்பவே கியூட்டான ஒரு ஃபுல்லாமே ஆரஞ்சு டைப்ல இருக்குது. ஸோ இதுவுமே ரொம்பவே டிஃப்ரெண்டாகவும் இருக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இது வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஒரு அழகான ஒரு பிங்க் ஷேட்ல ஃபுல்லாமே ஃபிளவர் டிசைன்ஸ் போட்டு கொடுத்த மாதிரி ஒரு சில்வர் பார்டரோட இருக்குது. ஸோ ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு டிசைனு. இந்த கலெக்ஷன்ஸ் மிஸ் பண்ணிடாதீங்க, ரொம்ப சூப்பரான ஒரு பேட்டர்னு. இப்போ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க. நல்ல ஒரு அழகான ஒரு பர்பிள் கலரு. இங்க பாருங்க, அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு அருமையான ஒரு ஃபிளவர் டிசைன்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ குவாலிட்டி வைஸ்ல நம்ம Lucky Silks அடிச்சுக்க எதுவுமே கிடையாதுங்க. ஏன்னா இந்த ரேட்டுக்கு, அதாவது 295 ரூபாய்க்குலாம் வந்து பாத்தீங்கன்னா வாய்ப்பே கிடையாது இந்த மாதிரி டிசைன்ஸ் எல்லாமே. ஸோ இப்போ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க. ஸோ சூப்பரான ஒரு கலெக்ஷன். இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. நல்ல ஒரு ஃபிளவர் டிசைன்ஸ் போட்டு ரொம்ப யூனிக்கான ஒரு கலெக்ஷனு. சூப்பரா இருக்கு பேட்டர்ன். இது வேணாலும் தாராளமா ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க. அழகான ஒரு கிரீன் கலர்ல ஃபுல்லாமே ஃபிளவர் டிசைன்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபேன்சியா இருக்கு டிசைன்ஸ் எல்லாமே.
ஸோ இந்த பேட்டர்ன் வேணும்னாலும் தாராளமா ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க. நல்ல ஒரு லைட் வெயிட்ல டிஷ்யூ சில்க் மாதிரி ஒரு ஸ்டைல கொடுத்துருக்காங்க. ஒரு குவாலிட்டியே சூப்பரா இருக்கு வேர் பண்றதுக்கு. வெயிட்டுங்கிறது சுத்தமாவே இருக்காது. ஸோ அந்த மாதிரி ஒரு கலெக்ஷன் இது. ஸோ அடுத்த லினன்ல நல்ல ஒரு பெரிய ஃபிளவர் டிசைன்ஸ் வேணும் அப்படின்னாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு காஃபி ப்ரௌன்ல பெரிய பெரிய ஃபிளவர் போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ யூனிக்கான ஒரு கலெக்ஷன். இதாவது சில்வர் பார்டரோட வரும்போது ரொம்பவே அழகா இருக்கு. அடுத்த காட்டன் பாருங்க, ஹேண்ட்லூம் காட்டன்ல ஒரு அழகான ஒரு சாரி பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. நல்லா டார்க் பிரிண்ட்ல ரொம்பவே சூப்பரா கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே வித் பிளவுஸோட ரொம்பவே ரிச்சான ஒரு குவாலிட்டின்னு சொல்லலாம். ஸோ அடுத்தது காமிக்கிறேன் பாருங்க. அழகான எல்லோ கலர்ல ஃபுல்லாமே ஃபிளவர் டிசைன்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ அடுத்த கலர் ஒரு அழகான ஒரு எல்லோ கலர்ல தான் காமிக்க போறோம். ஸோ இது எல்லாமே லினன் காட்டன் கூட சேர்ந்த மாதிரி ஒரு பியூர் காட்டன் சாரி தான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஸோ இந்த ரேட்டுக்கு பியூர் காட்டன் உங்களுக்கு வருமானு கேட்டீங்கன்னா 100% ஷூரா சொல்ற வராது. ஸோ குவாலிட்டி வைஸ் ரொம்பவே அழகா இருக்கு சாரீஸ் பாக்குறதுக்கு. ஸோ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. அழகான ஒரு ப்ளூ கலர்ல சின்ன சின்ன பூ போட்ட மாதிரி எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஸோ ஒரு கியூட்டான ஒரு கலர்னு சொல்லலாம். அவ்வளவு அழகான ஒரு கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கலர் காம்பினேஷன் வேணாலும் தாராளமா ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்தது பாருங்க, அழகான ஒரு மெரூன் கலரு பாருங்க, எவ்வளவு டிஃப்ரெண்டா இருக்கு பாருங்க. டிசைன்ஸ் எல்லாமே பியூர் மெரூன் கலர்ல ஃபுல்லாமே ஃபிளாரல் டிசைன்ஸ் போட்டு கொடுத்து ரொம்பவே ஃபேண்டாஸ்டிக்கா கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. அழகான ஒரு கிரே கலரு. ஸோ எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. கிரேக்கு வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லாமே ஃபிளாரல் டிசைன்ஸ் போட்டு ரொம்பவே வித்தியாசமா கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்தது பாருங்க, அதுலயும் மெரூன் கலரு எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. மெரூன்ல ஃபுல்லாமே ஒரு டிசைன் பூ போட்டு அழகான ஒரு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு கியூட்டான ஒரு கலர் காம்பினேஷன். இனி ஒரு ரெண்டு பீஸ் இருக்கு. அந்த ரெண்டு பீஸ் காமிச்சு நம்ம டிசைனர் சாரிக்கு போயிடலாம். ஸோ இங்க பாருங்க, அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஸோ எவ்வளவு சாஃப்டா இருக்கு பாருங்க. ஸோ இதுவுமே உங்களுக்கு சேம் அதே ரேட்டு தான் வரும். ஜஸ்ட் அதே ரேட்டு தான், 295 ரேஞ்ச் வரும். ஸோ அடுத்தது லைன்ஸ் போட்ட மாதிரி ஒரு சூப்பரான ஒரு காட்டனு. இதெல்லாம் பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. அந்த ஸ்டைப்ஸ் டிசைனே வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு ஒரு அழகா இருக்கு. ஸோ வித்தியாசமான ஒரு கலெக்ஷன், மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க. ஒரு அழகான ஒரு கிரீன் கலர்ல ஃபுல்லாமே ஃபிளவர் டிசைன்ஸ் போட்டு ஒரு பியூர் ரா சில்க்ல கொடுத்துருக்காங்க. ஸோ அழகான ஒரு கலர் காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இது மிஸ் பண்ணிட வேண்டாம். ஸோ இப்போ அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது டிசைனர் கலெக்ஷன் தான் பார்க்க போறோம். ஸோ இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஸோ டிஜிட்டல் டிசைன்ல ஒரு டிஷ்யூ காம்போல வந்து பாத்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு டிசைனர் பிளவுஸோட கொடுத்துருக்காங்க. ஸோ எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க சாரி. இதுவுமே உங்களுக்காக 295 ரூபா தான் போடுறேன். ஸோ இதுல ஒரு 6 பீஸோ 7 பீஸோ இருக்கு. சீக்கிரமா டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க அந்த சாரியை பார்த்துடலாம் ஓனா. ஸோ அடுத்து டிஜிட்டல் பிளவுஸோட ஒரு சூப்பரான சனா சில்க்லேயே ஃபுல்லாமே ஸ்டோன் ஒர்க்கோட கொடுத்துருக்காங்க பாருங்க. அந்த ஷைனிங் பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு. இதுவுமே ரேட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் 295 அந்த ரேஞ்ச் தான் வரும். ஸோ சீக்கிரமா புக் பண்ணிக்கோங்க. சிம்பிளா சின்ன ஃபங்க்ஷனுக்கு வேர் பண்ணணும், கொஞ்சம் டீசெண்டாவும் இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பா இதை புக் பண்ணிக்கோங்க. செம்ம அழகான ஒரு சாரி. இங்க பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. நல்ல ஒரு பிளைன் சாரி, நல்ல ஒரு இம்போர்ட்டட் ஃபேப்ரிக்ல ஒரு சூப்பரான எம்ப்ராய்டரி போட்டு ஒரு அழகான ஒரு பிளவுஸோட கொடுத்துருக்காங்க. So fancy design, fancy colour. So இப்போ அடுத்த டிசைன்ஸ் காமிக்கிறேன் பாருங்க.
இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாமே ஆல் ஓவர் இதே மாதிரி டிசைனர் வந்துரும். ஸோ அழகான ஒரு டிசைனர் கலெக்ஷன். ஸோ இங்க பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஃபுல் டிஷ்யூ மெட்டீரியல் ஒரு சூப்பரான ஷைனிங் டைப்ல உங்களுக்கு இதுல மட்டும் ஒரு இக்கத் பிளவுஸ் மாதிரி ஒரு டிசைனர் பிளவுஸ் போட்டீங்கன்னா சாரீஸ் வேற லெவல்ல இருக்கும். ஸோ வித் பிளவுஸோட தான் இருக்கு. இருந்தாலும் உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் போட்டீங்கன்னா இன்னும் ரொம்பவே சூப்பரா இருக்கும். அதுக்காக சொல்றேன். அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு மூணு கலர் அவைலபிள் இருக்கு. ஸோ இங்க பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஒரு லைட் ப்ளூ கலர் இருக்கு. ஏற்கனவே ஒரு எல்லோ கலர், மாம்பழ கலர் மாதிரி ஒன்று காமிச்சேன். ஸோ அடுத்த கலர் ஒரு அழகான ஒரு காஃபி ப்ரௌன் மாதிரி ஒரு பிளாக் காம்பினேஷன்ல இருக்கு பாருங்க. எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஸோ ஒரு ரொம்ப நைட் ஃபங்க்ஷனுக்குலாம் இதெல்லாம் வேர் பண்ணும்போது செம்ம கிளாஸான ஒரு சாரி. டிரான்ஸ்பரண்ட் இல்லாம ஒரு ஃபேன்சியா கட்டணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பா புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப கியூட்டான ஒரு சாரினே சொல்லலாம். ஸோ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. அதுலயே பிங்க் கலர்ல ஒரு ஜக்கார்ட் ஸ்டைல்ல ஒரு சாரி கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பரான ஒரு ஜக்கார்ட் ஸ்டைலோட இருக்கு சாரி. ஸோ இந்த கலெக்ஷன்ஸும் மிஸ் பண்ணிடாதீங்க. ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. அழகான செக்குடு பேட்டர்ன்ல ஃபுல்லா ஸ்டோன் ஒர்க்கோட ஒரு அழகான ஒரு டிஜிட்டல் பிளவுஸோட கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் நீங்க தாராளமா புக் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறேன் பாருங்க. ஒரு சூப்பரான ஒரு கிரீன் கலருக்கு ஒரு அழகான ஒரு பிளவுஸ். பாருங்க, எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. செம்ம கிளாஸான ஒரு பிளவுஸ். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் நீங்க தாராளமா புக் பண்ணிக்கலாம். ஸோ கடைசி கலர் ஒன்னே ஒன்று இருக்கு, அதையும் காமிச்சிடுறேன். ஸோ இங்க பாருங்க, ஒரு அழகான ஒரு ப்ளூ கலரு. இங்க பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஸோ கியூட்டான ஒரு சாரி. ஸோ இங்க பாருங்க, டிஃப்ரெண்டான டிஜிட்டல் பிளவுஸோட இருக்குது. ஸோ இந்த கலெக்ஷனோட இந்த சாரீஸ் எல்லாமே முடியுது. ஸோ எது வேணுமோ தாராளமா ஸ்கிரீன்ஷாட் உடனே டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோல வந்து மீட் பண்றேன். அது வரை உங்களை விடைபெறுவது உங்கள் பயா.